நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கான கிரகநிலையை பார்ப்போம். உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவான், நாலாம் இடத்தில் கேது பகவான், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, பதினோராம் இடத்துல யாரும் இல்லை, பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான். இங்கே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. காரணம், உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய நோய் சத்ரு ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்க போறாரு. அதே போல லாபாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்க போறாரு. அப்ப இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் போட்டிகளுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்க போகுது. அப்ப இந்த மாதத்துல நீங்க நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. அந்த செய்யும் பொழுது அதிகமான கவனமும் தேவை. ஏன்னா உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க போறாரு. இந்த எட்டாம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானம், அதிக ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேரேஜ் பார்க்குறீங்க, ஒரு வரன் பார்க்குறீங்க, நீங்க எல்லாம் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு பார்த்து பார்க்கறது நல்லது. இல்லை தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதே போல் மிதுன ராசி என்பர்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, பிஸ்னஸில் லாபம் வரணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க. அந்த முயற்சி செய்யும்போது ஏதாவது தவறான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஏதாவது வேற ஒரு வழியில் தேவையில்லாத ஒரு பணம் வரவு, அதே போல் ஒரு தப்பான முயற்சி, தேவையில்லாத பிஸ்னஸில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. இல்லைன்னா சில தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. கவனம் தேவை. அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கணவன் மனைவி உறவுல ரொம்ப அதிகமான கண்ணியத்தை காக்க வேண்டிய ஒரு நேரமா இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை நீங்க ஈடுபட்டீங்க, கணவனுக்கு தெரியாம மனைவியோ மனைவிக்கு தெரியாம கணவனோ ஏதாவது விஷயங்கள், அது செலவா இருக்கலாம், இல்லை உறவுகளா இருக்கலாம், இல்லை எந்த விஷயங்கள் செய்தாலும் அதுல பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ள ஒரு முக்கியமான மாதமா இருக்க போது அதுல கேர்ஃபுல்லா இருங்க. ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான நேரத்தை தேடுங்க. தேவையில்லாத பிரச்சனையை அதிகமா பொய் சொல்றதுனாலயோ அதிகமா தேவையில்லாத விஷயங்கள் சொல்றதுனாலயோ மாட்டிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கார். இந்த நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் வரும், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த மாதம் மிதுன ராசியா இருக்கீங்கன்னா இடம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, வீடு வண்டி வாகனத்துக்கு ட்ரை பண்ணாதீங்க. இல்லை சார் வேற வழியே இல்லை சார், இந்த மாதம் வாங்க வேண்டியிருக்கு சார், எனக்கு இப்போ தான் வாய்ப்பு வந்திருக்கு, ஒரு நல்ல இடத்த பார்த்துருக்கேன், நல்ல வீட்டை பார்த்துருக்கேன், இல்லை ஒரு கார் நல்ல சே நல்ல ரேட் கம்மியாக செகண்ட் ஹேண்ட் கார் சேல்ஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை அதிகமான லோனுக்கு போகக்கூடாது. சார் லோன் இல்லாமல் எப்படி சார் வாங்குறது, என் வாழ்க்கையே லோனில் தான் போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி இருந்தால் தேவையில்லாமல் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாமல் அதில் போய் கை வச்சு மாட்டிக்காதீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்க. லோன் இல்லை சார், நான் கையில் இருக்க காசு தான் போடுறேன் சார்னா கண்டிப்பாக வாங்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி ரெண்டாவது வீடு வாங்குறீங்க, மூணாவது வீடு வாங்குறீங்க, ரெண்டாவது இடம் வாங்குறீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல பெரிய டெவலப்மெண்ட் இருக்காது, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. ஏன்னா இந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடியது எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் சில தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது என்ன பண்ணலாம், நேச்சுரலாக எதெல்லாம் கிடைக்குதோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறீங்க, அதில் ஏதாவது நேச்சுரலாக ஏதாவது லாபம் வருமானு ட்ரை பண்ணுங்க. ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கலாம், அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏதோ பணம் பெருக்கணும்னு நினச்சி தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டீங்க, சூதாட்டத்துக்கு தலையிட்டீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே மிதுன ராசி என்பதுக்கு தெரியும், கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன் போடுறேன் போடுறேன்னு சொல்லி சம்பாதிச்சலாம் சம்பாதிச்சலாம் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால் அப்பா கிட்ட சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புண்டு.
அதற்கான காரணம் நீங்கள் தான் இருக்க இருக்க போறீங்க. தேவையில்லாத அவர்கிட்ட போய் நீங்கள் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது சொன்னீங்கன்னா சண்டை வரும். அவர்கிட்ட போய் பணம் கேட்கறது, அவர்கிட்ட உதவிகள் கேட்கறது பிரச்சனையை கொடுக்கும். அதே போல் அவர்கிட்ட சொத்து சம்பந்தமான விஷயங்கள் போய் கேட்கறதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்காது. இந்த ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த மாதம் பேசிக்கலாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பண வரவுகளாக இருக்கலாம், சொத்து கேட்கறதா இருக்கலாம், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு போய் பேசுனா கூட என்ன ஆகுனா அது சண்டை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த இந்த மாசத்துல நிறைய பேருக்கு வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, அதற்கான வாய்ப்புகள் வரும். நீங்க அந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியை அதிகமாக பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போயிட்டேன் சார், நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணுறது, நிறைய ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எதுவும் நடக்கலைன்னு சொல்லி தளர்ந்து போயிடாதீங்க. வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. நீங்கள் இந்த மாதம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. முக்கியமாக இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தலையிட்டு அதன் மூலமாக லாபங்களை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இப்போ போட்டிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.